Hi friends, welcome to R K Saudi Tamilan. நண்பர்களே, எல்லோரும் நல்லா இருக்கிறீங்களா? எல்லோரும் நல்லா இருப்பியான்னு நம்புகிறேன். நண்பர்களே, நம்ம அன்னைக்கு Saudi Arabia வில் ஃப்ரைடே ஹாலிடே, அதனால் நம்ம அன்னைக்கு ஒரு puttu பொடி வாங்கியிருக்கோம். அப்போ நம்ம ஒரு puttu பண்ணுவோன்னிட்டு ரெடி பண்ணியிருக்கோம். அப்போ நம்ம புட்டுங்கிறது நம்ம ஊரில் பண்ணுவோம், இங்கே வெளிநாட்டில் நான் பண்ணிட்டல, ஃபஸ்ட் டைமாட்டு பண்ணுறேன். அதனால் நம்ம ஒரு puttu பண்ணுவோம், எப்படி பண்ணுவோன்னிட்டு பார்ப்போம். கடை நமக்கு கறி இருக்குது, அது பழைய கறி தான். நேற்றைக்குள்ளே கொஞ்சம் kadalikarri வச்சுருந்தோம். அப்போ அதில் கொஞ்சம் kadalikarri பாக்கி இருந்து, அப்போ அந்த கடலைக்கறியை அன்னைக்கு நம்ம மிக்சராட்டு பண்ணுவோன்னிட்டு இன்னொரு கறியும் இருக்குது, முந்தா நேற்று உள்ளது இது, அது உருளைக்கிழங்கு கறி. அப்போ அதுலேயும் கொஞ்சம் இருக்குது. அப்போ எல்லாம் மிக்ஸ் பண்ணி ஒரு காம்பினேஷன் ஆட்டு இன்றைக்கி puttu kadalikarri ப்ளஸ் உருளைக்கிழங்கு கறி அப்படி எல்லாம் சேர்த்து சாப்பிட்லான்ட்டு முடிவு பண்ணிட்டு, ஏன்னா வெள்ளிக்கிழமை அன்னைக்கு காலையில் ஏதாவது பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிடணும்ல, அப்போ அதுக்காக நம்ம ரெடி பண்ணியிருக்கோம். நண்பர்களே வாங்க, நம்ம puttu ப்ளஸ் kadalikarri ப்ளஸ் உருளைக்கிழங்கு கறி அப்படி எப்படி எல்லாம் சேர்த்து எப்படி சாப்பிட்லாங்கிறது பார்ப்போம். வாங்க நண்பர்களே, நம்ம மாவை எப்படி மிக்ஸ் பண்ணுறதுங்கிறது பார்ப்போம். அப்போ நம்ம puttu பொடியெல்லாம் போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணணும். Puttu பொடிக்கு எப்போவுமே puttu ஒன்று பண்ணணுன்னா எப்போவுமே அந்த மாவு மிக்சிங் நல்லா இருக்கணும். தண்ணியும் கூடக்கூடாது, எல்லா மாவும் கூடக்கூடாது. அப்போ அது கணக்கு பண்ணி நம்ம மிக்ஸ் பண்ணணும். அது ரொம்ப அது ஒன்றும் கரெக்டாக இருக்கணும். சரியா நண்பர்களே, நம்ம இப்போ பண்ணியிருக்கிறது இப்போ நம்ம ஒரு அரை கிலோ puttu பொடி தான் போட்டிருக்கோம். அரை கிலோக்கு ஒரு இருநூறு மில்லி தண்ணி தான் ஊற்றணும், அதுக்கு மேலே ஊற்றக்கூடாது. ஓகேயா? அப்போ இருநூறு மில்லி தண்ணி ஊற்றி நம்ம கொஞ்சம் மிக்ஸ் பண்ணிகிட்ருக்கோம். நல்லா மிக்ஸ் பண்ணணும். கையை வச்சு நல்லா பிணைஞ்சு எடுத்து, அதாவது அந்த உதிரி இல்லாத அளவுக்கு நம்ம மிக்ஸ் பண்ணணும். நண்பர்களே பாருங்கள், நான் மிக்ஸ் பண்ணுறேன் எப்படின்னு நீங்கள் பார்த்தாலே தெரியும் எப்படி அழகாக மிக்ஸ் பண்ணுறேன்னு. நல்லா மிக்ஸ் பண்ணணும். அந்த மிக்சிங் காம்பினேஷனில் தான் அந்த புட்டோட டேஸ்ட்டே நமக்கு வருது. பாருங்கள் நண்பர்களே, இப்போ கொஞ்சம் உருண்டை உருண்டையாக இருக்குது. அதான் நம்ம அப்படி அதான் அந்த உருண்டையே வரக்கூடாது, நல்லா அழகாக மிக்ஸ் பண்ணணும். பாருங்கள் நண்பர்களே, கொஞ்சம் மிக்ஸ் பண்ணி எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. இப்போ நம்ம அந்த puttu குழலுக்குள்ளே போடுவோம். Puttu குழலுக்குள்ளே போட நேரம் நம்ம ஃபஸ்ட்டு தேங்காய், நம்ம ஒரு போல் ஃபஸ்ட் தேங்காய் இங்கே கிடைக்காது, இந்த ரெடிமேட் தேங்காய் தான் பாருங்கள். அப்போ அது ஃபஸ்ட்டு தேங்காய் போட்டு அதுக்கு வர இந்த puttu பொடியை போடணும். ஓகேவா? Puttu பொடியை கொஞ்சம் போட்டு ஒரு அரை குழல் ஒரு மூணு கை போடுங்க. அப்போ மூணு கை போட நேரம் உங்களுக்கு தெரியும். அதுக்கு பிறகு கொஞ்சம் தேங்காயும் போடணும். தேங்காயும் கொஞ்சம் போட்டு பாருங்கள். கொஞ்சம் ரொம்ப போட வேண்டாம், மீடியமாட்டு போட்டால் போதும். கொஞ்சம் மீடியமாட்டு தேங்காய் போட்டுட்டு அதுக்கு மேலே கொஞ்சம் கூட puttu பொடி போடணும். அப்படின்னா தான் அந்த மிக் காம்பினேஷன், அதாவது நம்ம ஊரில் செய்கிற போல தான். ஆனால் இங்கே Saudi Arabia வில் கொஞ்சம் வித்தியாசமாட்டு நமக்கு தெரியாதெல்லாம் தெரிஞ்ச போல் செய்யணும். ஓகேயா? அப்போ கொஞ்சம் கூட தேங்காயும் போடணும். பாருங்கள் நண்பர்களே, அப்போ தேங்காயும் மேலே போட்டு பார்த்தாலே தெரியுது உங்களுக்கு தேங்காயெல்லாம் எப்படி போடுறோம் என்ன அதுன்னுட்டு. தேங்காய் கொஞ்சம் நல்லா இருக்கணும், ஏன்னா நம்ம எப்படி பண்ணுறோங்க டேஸ்ட்டாக இருக்கங்காக நம்ம கொஞ்சம் தேங்காய் கூடுதல் போடுறோம். அப்போ தேங்காயை போட்டு நம்ம இந்த தண்ணி சூடாகிட்டு இருக்கு. அப்போ அந்த புட்டுக்குழலுக்கு புட்டுக்குழலை அதுக்கு மேலே வைக்கணும். நண்பர்களே, உங்களுக்கு பார்த்தாலே தெரியுது நம்ம வச்சாச்சு. அது நல்லா கொதித்து நமக்கு நல்லா ஆவி வரணும். நல்லா ஆவி வந்த பிறகு தான் நம்ம அதை வெந்துன்னு தெரியும். இங்கே பாருங்கள் நண்பர்களே, நல்லா ஆவி வந்துட்டு அப்போ நம்ம அதை பைய இறக்கணும். பாருங்கள் நண்பர்களே, பைய நம்ம புட்டை இறக்கியாச்சு. இறக்கி அதை வெளியே பண்ணணும். அப்படிங்க அங்கே பாருங்கள் ஆவி எப்படி வரும்னு பாருங்கள் நண்பர்களே. இப்போ நம்ம புட்டை வெந்தாச்சு நல்லா, அதை நம்ம ரிமூவ் பண்ணுறோம். நம்ம ஊரை போல் அதை வேறு எதுவும் வச்சு ரிமூவ் பண்ணிக்க முடியாது. அதனால் இருக்க ஆப்பையை வச்சது நம்ம பண்ணுறோம். பாருங்கள் நண்பர்களே, ஆஹா எப்படி வருது பாருங்க, சூப்பராக வருது பாருங்க. இங்கே பாருங்க, இப்போ வரோம் பாருங்க. ஆ வா கொஞ்சம் போடு, அது தேங்காய் நல்லா வந்துட்டு நண்பர்களே. ஆ பண்ணு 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 பண்ணு, சூப்பர். வா இங்கே பாருங்க நண்பர்களே, எவ்வளோ அழகாக வரும்னு பாருங்க. இது puttu. ஓகே, சூப்பராக வந்திருக்கு நண்பர்களே. நம்ம சக்ஸஸ் ஆகிட்டோம். நம்ம சவுதி அரேபியாவில் புட்டுங்கிறது சக்ஸஸ் ஆகிட்டோம். சரி நண்பர்களே, வாங்க நம்ம சாப்பிடுவோம். Puttu, kadalikarri, கிழங்கு கறி எல்லாம் கூட்டி நண்ப நண்பர்களெல்லாம் சேர்ந்து சாப்பிடுவோம். ஒரு கட்டஞ்சாயம் போட்டிருக்கேன், எப்படி இருக்குன்னு பார்ப்போம். ஐயோ சூப்பராக இருக்குது. ஐயோ சூப்பர். காலையில் ஒரு பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு puttu, kadalikarri, பழைய கறி தான் இருந்தாலே அது ஐயோ சூப்பர். ஓகே நண்பர்களே, நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள்.